இந்த நவகிரகங்கள் இருக்கிறதையும் எல்லாத்தையுமே யார் சித்த பெருமக்கள் அன்றைக்கி வானிலை ஆராய்ச்சி இன்றைக்கி நீங்கள் போய் நீங்கள் விழாவில் அது இருக்குது இது இருக்குதுன்னு சொல்கிறத அன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் இங்கேருந்து ஒரு டெலஸ்கோப் கூட இல்லாமல் அத்தனை விஷயத்தையும் நம்ம இங்கே சொல்லியிருக்காங்க. என்ன ஒரு விஷயம், இதெல்லாம் எழுத்தாவோ இப்போ இன்றைக்கி நினைக்கிற மாதிரி ஒரு சில விஷயத்தை கொண்டே சேர்க்கறதுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அதுதான் ஒரு விஷயம். இன்றைக்கும் இருக்குது ஓலைச்சுவடி. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி இருக்குது, அதில் இன்னும் பல அரிய தகவல் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்க கொடுத்துட்டு போனது தான். சயின்ஸில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வந்து அவர் இறந்து போயிட்டார். ஏன்னா இதை நான் அவர் பேரை சொன்னாக்கா அவர் ஜஸ்ட் லைக் தட்டாக போயிடும். அவர் இறந்த போது அவரோட தலையை ஆய்வு பண்ணால் அதில் பாதரசம் இருக்குது. இப்போ கனெக்ட் பண்ணிக்கோங்க, பாதரசத்துக்கும் சிவனுக்கும் என்ன தொடர்பு, அவருக்கும் ரசவாதத்துக்கும் என்ன தொடர்புங்கிறத அதை யோசிச்சாங்கன்னா இதை நான் எங்கேயும் நான் சொல்லாத ஒரு விஷயம். இது மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு அவர் வந்து இறந்ததுக்கப்புறம் அவரோட தலையில் பார்த்தாக்கா பாதரசம் இருக்குது. அவரோட தலையை அந்த இதெல்லாம் வந்து பாதரசம் இருக்குது. பாதரசம் வந்து சிவனோட சொத்து அப்படின்னு சொல்லுவோம். அப்போது பாதரசத்துக்கும் சிவனுக்கும் என்ன லிங்க்கு, அதுக்கும் ரசவாதத்துக்கும் என்ன தொடர்பு, அந்த ரசவாதம் சம்மந்தப்பட்டதுக்கும் அந்த அறிவியல் அறிஞருக்கும் என்ன தொடர்பு, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண யார் ஒருத்தன் கடவுள் இல்லைன்னு சொன்னான்னா மறுப்பாளனோ அவனே கடவுள் இருக்குன்னு சொல்லிட்டு அது ஒரு சில விஷயத்த இங்கே ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நடந்திருக்கு. இதெல்லாம் உண்மை.